வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தி நாலு ட்ராக் நம்ம ஃபார்முலாஸ் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி நாலு, செகண்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாற்பத்தி நாலு எட்நூற்றி பத்து. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி result நானூற்றி எழுபத்தி ஒன்று இரநூத்தி முப்பது. ஓகேங்களா? இரநூத்தி முப்பதுக்கு இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா வந்து பதினஞ்சு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஏ போர்டில் ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இரநூத்தி முப்பது தான் இன்றைக்கி result. நம்ம வந்து மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம், எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் செட் ஆகலை. முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, பதிமூணு அப்படிங்கிற மாதிரி நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது மூணாம் நம்பர் கண்டிப்பாக வந்திருக்கு. ஆனால் வந்து நம்ம எடுத்த நம்பர் கூட தான் மேட்ச் ஆகலை. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தோம், ஒரு ஆறாம் நம்பர் எடுத்திருந்தோம், ஒரு ஏழாம் நம்பர் எடுத்திருந்தோம் இல்லைங்களா? ஸோ இது கூட தான் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். ஆனால் வந்தது ரெண்டு சைபர். நமக்கு நாம் எடுத்த நம்பருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழு மூணு கொடுத்துருந்தேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் தான் அடிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? நான் நேற்று சொல்லி தான் கொடுத்துருந்தேன். அதாவது ஒன்று அடித்த நம்பரை அதே இடத்துல அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா வேறு இடத்துல அடிப்பாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி அடிச்ச அடித்த நம்பரை அதே இடத்துல தான் அடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட மாற்றாமல் அதே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் அடிச்சு விட்டாங்க. இன்றைக்கி result இரநூத்தி முப்பது. இரநூத்தி முப்பதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி போர்டு மாறாமல் பி போர்ட்லேயே ஒன்பதாம் நம்பர் சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஓகே நண்பர்களே, பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். அது ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். ஒரு பிசி இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு, ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது, பிசி வந்து முப்பது. நம்ம பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி ஒன்று ஜஸ்ட்டில் தான் போயிருக்கு, ஒரு நம்பரில் போயிடுச்சு. இது ஒரு முப்பத்தி ஆறு, இங்கே ஒரு முப்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிசி இன்றைக்கி டோட்டலாக வந்து அன்மேட்சிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்னியா ப்ளஸ் ஐநூற்றி அறுபத்தாறு ட்ராகனில் guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ என்பதில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து முப்பத்தி எட்டு நாள், எட்டு வந்து பதினஞ்சு நாள், நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது.
ஏ போர்டை பொறுத்தவரை நம்ம கணக்கில் மேட்ச் ஆகிறது ஒரு ஏழு அல்லது எட்டாம் நம்பர் ஓப்பன் ஆகணும் நாளைக்கு. பி போர்டில் ஒன்பது அல்லது இருபத்தி ஒம்பது வந்து இருபத்தி ஏழு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது. அப்படி பார்க்கும்போது பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தோரு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்ட்லேயும் ஒரு ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, A B B C A C numbers பார்த்துடலாம். இன்றைக்கான ஏபிபிசி நம்பர்ஸ் இருபத்தி ஏழு, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு, எழுபத்தி எட்டு, எண்பத்தி ஏழு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, எண்பத்தி மூணு, எழுபத்தி ஏழு, எண்பத்தி எட்டு. டபுள்ஸ் வந்துச்சுன்னா இப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். நம்ம guessing இல் மேட்ச் ஆகிற நம்பர் தான் நம்ம எடுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா. இந்த நம்பர் நான் இங்கே தனியாக எடுத்து எழுதி கொடுத்துருக்கிறேன். மை டார்கெட்டில், அதாவது முக்கியமான எண்கள்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு, எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு, இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்து கொடுத்துருக்குறேன். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களோட guessing இதில் இருக்கான்னு சொல்லி பாருங்கள், இல்லை இதில் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். ஸோ ரெண்டில் எது இருந்தாலும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த நம்பர் நீங்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிற நம்பர் நீங்கள் எடுத்து வச்சு ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகாதங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizha ன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் இன்றைக்கி அடிச்சிருக்காங்க. ஸோ அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ரெண்டு மிஸ் ஆச்சுன்னா ஏழாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எகைன் வந்து பார்த்தீங்கன்னா பவரில் அடிப்பாங்க. ஸோ அடித்த நம்பரே உங்களுக்கே தெரியும், டெய்லியுமே அடித்த நம்பர் தான் டெய்லியும் ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வராங்க. அதில் எந்த நம்பர் அடிப்பாங்கன்னு தெரியாது. அதில் இன்றைக்கி ரெண்டாம் நம்பரும் இருக்குது. அப்படிங்கிறனால ரெண்டு ஏழு நம்ம பவரில் கொடுத்துருக்குறோம், வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பவரில் தான் மேட்ச் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கணக்குலையும் இப்படி தான் வருது. எல்லா இடத்துலையுமே ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு தான் மேட்ச் ஆகுது. சார்ட் ரூட்டில் எல்லா இடத்துலையுமே அப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ வருதான்னு பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும்னு சொல்லிங்க. எனக்கு கணக்கில் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸ்ஸிங்கும் என் கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். திரும்பவும் மூணாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ரெண்டு நாளாக வந்துருச்சு. ஓகேங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நேற்றும் பி போர்டில் மூணாம் நம்பர் தான், இன்றைக்கும் பி போர்டில் மூணாம் நம்பர் தான். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சி போர்டுக்கு போகணும், இல்லைன்னா ஏ போர்டுக்கு போகணும். எனக்கு தெரிஞ்சு சி போர்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு எனக்கு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலேயே போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் மறுபடியும் மூணு, அப்படி மிஸ் ஆச்சுன்னா மூணோட பவர் எட்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் அப்படி எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத ஒரு ஒன் டைம் ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடந்த ரெண்டு நாள் ரிசல்ட்டுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்க அப்படின்னா மூணு நாள் ரிசல்ட்டுக்கு முன்னாடி ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா மூணு நாளாக வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி மூணு நாள் ஒன்றாம் நம்பர் வந்து தொடர்ந்து வந்திருக்கும்.
இப்போ மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்துருச்சு, இன்னொரு நாளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறனால கணக்குலேயும் வரதுனால நான் மூணாம் நம்பர் எடுத்திருக்கேன். ஸோ மூணாம் நம்பர் வைக்கிறதுக்கு இதுதான் காரணம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மூணு பவர் எட்டு வருதான்னு பாருங்கள். என் கணக்கில் இப்படி தான் வருது. இதை லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதை guessing மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் எட்நூற்றி இருபத்தி ஏழு, எட்நூற்றி இருபத்தி மூணு, எழுநூற்றி இருபத்தி எட்டு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு, எட்நூற்றி எழுபத்தி மூணு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தி ஏழு, எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, எட்நூற்றி முப்பத்தி ஏழு, எழுநூற்றி முப்பத்தெட்டு, எழுநூற்றி எண்பத்தி மூணு, எட்நூற்றி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி எட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கிறோம். டபுள்ஸ் வந்துச்சுன்னா அப்படி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகணும், அப்படி இல்லைன்னா த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.